தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய தொழிற்சங்க ஊடகம். இதன் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, தமிழ்நாட்டில் பிற சங்கங்கள் அப்படிங்கிற வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பதினேழு வகையான பதினேழு வகையான தொழில்களுக்கான சங்கங்கள் நிறுவப்பட்டது. இந்த சங்கங்கள் எதுக்கு அப்படின்னா, முதல்ல நம்முடைய வாழ்வாதாரத்தை காத்துக்கொள்ளணும், நம்முடைய தொழிலை மேம்படுத்தணும், அந்த தொழிலில் நமக்கு ஒரு சிறப்பான பாதுகாப்பு. இந்த மூணு விஷயங்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த தொழிற்சங்கங்கள் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நாளடைவில் காலப்போக்கில் பல்வேறு சங்கங்கள் பல்வேறு தொழில்களை மையப்படுத்தி உருவாக்கி வருது. பார்த்தீங்க அப்படின்னா சுமை தூக்குவோர் சங்கம், எலக்ட்ரிஷியன், பிளம்பர், அந்த மாதிரியான ஒரு ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு சங்கம், முடி திருத்துவோர் சங்கம், இப்படி பல தொழில்களுக்கு ஏற்றவாறு சங்கங்களை இப்போ உருவாகிட்டு இருக்கு. இந்த சங்கங்கள் எத்தனை சங்கங்கள் உருவானாலும் அவருடைய நோக்கம் இந்த மூணு விஷயம் தான். ஒன்று தொழில் பாதுகாப்பு, ரெண்டாவது நம்முடைய வாழ்வாதாரம், மூணாவது நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய அத்தாரிட்டி. இப்போ ஒரு தொழிற்சங்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த தொழிற்சங்கம் மூலமாக வரும் பிரச்சனைகளை நம்ம எப்படி ஆய்வு பண்ணுவோம்? நம்ம தனிப்பட்ட நினைவு ஆளா போய் நம்ம அதை நம்ம பேசி பேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அதில் வந்து நம்ம அந்த நிறுவனம் வந்து நமக்கு மதிப்பு கொடுக்காது. அதே நம்ம ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு பத்து பேர் போய் நின்று பேசும்போது அப்பதான் அந்த என்ன பிரச்சனைங்கன்னு கேட்பாங்க. அப்ப இந்த தொழிற்சங்கம் நமக்கு அவசியம் தானா அப்படிங்கிறது நிச்சயமா அவசியம். அப்படி பார்க்கும்போது நம்முடைய ஈரோடு மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருஷமாக நம்ம ஒவ்வொரு சங்கங்கள்லேருந்து இணைஞ்சு இணைஞ்சு ஒவ்வொரு செயலாக செஞ்சு கடைசியில இப்போ தனி பெரும்பான்மையா ஈரோடு மாவட்ட பெயிண்டிங் கான்ட்ராக்டர்கள் தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான பேர்ல நம்ம இதை ஆரம்பிச்சு நடத்திட்டு வரோம். இந்த தொழிற்சங்கம் மூலமா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, நம்மளுடைய தொழிலாதார வாழ்வாதாரத்தை நம்ம பெருக்கிக் கொள்வதற்கான அத்தனை அம்சங்களையும் நம்ம இதுல ஒரு கோரிக்கையாகவும் மட்டுமல்லாம ஒரு செயல் திட்டமாவே நம்ம வச்சு இதை இணைஞ்சு நடத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் முழுக்க ஒவ்வொரு பகுதிகளிலையும் நிர்வாகிகளை போட்டு அவர்களுக்கு கீழே உறுப்பினர்களை இணைச்சு இதை ஒரு மாபெரும் திட்டமா நாம செயல்படுத்தி வருகிறோம். எதிர்காலத்துல கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டத்துல மட்டுமே ஐயாயிரம் நிர்வாகிகள், அதற்கு கீழே ஒரு பத்தாயிரம் தொழிலாளர்களை இணைக்கிறது எங்களுடைய டார்கெட்டா நாங்க செஞ்சுட்டு வரோம். ஏன்னா இது வந்து இன்னைக்கு நாங்க செய்யக்கூடிய இந்த வேலை நாளை தமிழக எங்களை அங்கீகரித்தாலும் அதை பத்தி நாங்க செயல்படுவதற்கும் தயாராக இருக்கிறோம். அந்த அளவுல நாம இந்த தொழிற்சங்கத்தை முன்னேற்றுவதற்கும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் வருங்காலகட்டத்துல நம்முடைய பெயிண்டிங் தொழில் எந்த அளவுக்கு சிறப்பாக நம்ம கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போவதற்கான அத்தனை வேலைகளையும் நம்முடைய நிர்வாக மூலமாக நாங்கள் செய்து வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் நம்ம தலைமை நிர்வாகிகள் நாலு பேர் இருக்கிறோம். இந்த நாலு பேருடைய செயல் திட்டங்களுக்கு மிக வலிமை தர்றது நம்முடைய நகர நிர்வாகிகள், அதை தொடர்ந்து ஒன்றிய பகுதி நிர்வாகிகள், இந்த அத்தனை பேரோட ஒத்துழைப்பு சிறப்பாக எங்களுக்கு வரதுனால நாங்கள் இன்னும் புத்துணர்வோட நாங்கள் இதை செயல்பட்டு வருகிறோம். இன்னும் எதிர்காலத்தில் இந்த தொழிற்சங்கம் அரசாங்க கவனத்திற்கு கொண்டு போகிற அளவில் எங்களுடைய செயல்பாடுகளும் எங்களுடைய திட்டங்களும் இருக்குங்கிற சொல்லி இந்த பெயிண்டிங் தொழிலாளர் சொந்தங்கள் அனைவரும் இந்த சங்கத்தில் இணைவதற்கான உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். மேலும் இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் கொண்டு போவதற்குண்டான வேலைகளும் நாங்கள் செய்வோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த யூடியூப் வலைத்தளம் மூலமாக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செய்திகளை நீங்கள் கேளுங்க. கேட்டு உங்களுடைய கருத்துக்களை இதில் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சங்கத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்வுலையும் உங்களுக்கு நிறையா வந்துகிட்டே இருக்கும். அதனால இதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.